இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் நீங்கள் நலமோடு மகிழ்ந்திருக்க உங்களை வாழ்த்துகிறேன். இறையியல், வாழ்வியல், உளவியல் மூன்று கூறுகளை உள்ளடக்கிய இக்காணொளி தொடரின் பனிரெண்டாவது காணொளியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அடுத்து என்ன செய்வது என்று தெரியாத குழப்பத்தில் இருக்கிறீர்களா? இளைஞர்களோடு எப்படி பேசுவதென்று தெரியவில்லையா? புதிதாக தொழில் தொடங்க அடுத்து அல்லது ஒரு மினிஸ்ட்ரியை தொடங்குவதற்கு என்ன செய்யலாம் என சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த காணொளி நிச்சயம் உங்களுக்கு பயன்படும். இச்சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் செய்யுங்கள். பலரும் பார்த்து இறைவனின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இக்காணொளி தயாரிப்புக்கு தேவையான உதவியை செய்ய விரும்புபவர்கள் உதவி செய்யுமாறும் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்நாளில் புனித donbosco அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு சிறு பகுதியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு இத்தாலியில் பிறந்தார் donbosco. வீட்டில் மூன்று சிறுவர்கள், இவர்தான் கடைக்குட்டி. உற்சாகமாகவும் சந்தோஷமாகவும் தான் குழந்தை பருவம் ஆரம்பித்தது. ஆனால் இரண்டே வயதில் தன்னுடைய தந்தையை இழந்து துயருற்றார் donbosco. மூன்று பிள்ளைகளையும் கவனிக்க அவருடைய தாய் பெரிதும் பாடுபட்டார். போதுமான உணவு கொடுக்க, உடை கொடுக்க, பிள்ளைகளை படிக்க வைக்க அவ்வளவு சிரமம். அந்நேரத்தில் அங்கிருந்த அருள் தந்தை ஜோசப் கஃபாசோ என்பவர் donboscoவை அழைத்து பள்ளிக்கு அனுப்பி படிக்க வைக்கிறார். நன்றாக படிக்கிறார் donbosco. donbosco பிறந்து வளர்ந்த அந்த காலகட்டத்தில் தான் தொழிற்புரட்சி அதிகமாக வளரத் தொடங்கியது. தொழிற்புரட்சியின் விளைவால் நகரங்களில் தொழிற்சாலைகள் பெருகின. தொழிற்கூடங்களுக்கு தேவையான கருவிகள் உற்பத்தி செய்யப்பட்டன. எனவே கிராமங்களில் இருந்த மக்கள் நகரத்துக்கு சென்றால் நல்ல வேலை கிடைக்கும், ஊதியம் கிடைக்கும் என சொல்லி நகரத்திற்கு இடம்பெயரத் தொடங்கினார்கள். இளைஞர்கள் சென்றார்கள், வறியவர்கள் குடும்பத்தோடு சென்றார்கள். ஓரளவு வசதியாக இருந்தவர்களும் கூட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கு குடும்பத்தோடு நகரத்துக்கு புறப்பட்டார்கள். நகரம் என்றால் இன்று நாம் பார்ப்பது போல பெருநகரங்கள், சென்னை, திருச்சி, மதுரை போன்ற பெரிய நகரங்கள் அல்ல, அந்த காலத்து பெரிய நகரங்கள். ஆக கிராமத்திலிருந்து எல்லோரும் நகரத்திற்கு சென்ற பொழுது அவர்கள் தங்குவதற்கு போதிய இடமில்லை. ஊருக்கு வெளியே தங்க தொடங்கினார்கள். நிறைய தங்க தங்க அங்கே போதிய உணவும் இல்லை, சுகாதார வசதி குறைவாய் போனது, நாளடைவில் வேலையும் இல்லாமல் போனது. இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து சென்னை போன்ற நகரங்களுக்கு வேலைக்கு போகிறார்கள், அல்லது பல்வேறு மூன்றாம் உலக நாடுகளிலிருந்து கனடா, அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கு வேலைக்கு போகிறார்கள். வேலைக்கு போகிற எல்லோருக்கும் அங்கே வேலை கிடைத்து கிடைத்து விடுவதில்லை. வேலை கிடைக்காமல் நண்பர்கள் வீடுகளில் தங்குபவர்கள் உண்டு, வீதியில் தங்குபவர்கள் உண்டு, வீட்டுக்கு திரும்பி வந்துவிட்டவர்கள் உண்டு.
வேறு வழி இல்லாமல் தன் வாழ்க்கையை முடித்து கொண்டவர்களும் உண்டு. இதே போன்று ஒரு சூழ்நிலைதான் அங்கும் நிலவியது. போதிய வேலையே இல்லாத சூழ்நிலையில் இளைஞர்கள் தான்றோன்றித்தனமாக சுத்தக்கூடிய ஒரு சூழல் உருவாகிவிட்டது. அடுத்து பிரான்ஸ் நாட்டு பேரரசர் நெப்போலியன் தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகளுடன் சண்டை போட்டுக் கொண்டே இருந்தார். அந்த போரும் ஓரளவு அப்பொழுதுதான் நிறைவு பெற்றிருந்தது. போரின் தாக்கத்தாலும் தொழிற்புரட்சியின் விளைவாலும் நிறைய மக்கள் அங்கு சென்று சேர்ந்ததாலும் வறுமை, வேலையின்மை, சாப்பிட உணவு இன்மை என சொல்லி சமூகமே சிதறுண்டு கிடந்தது. மிகுந்த பாதிப்புக்கு உள்ளானது. குடும்பங்கள் பிள்ளைகளை கவனிக்க முடியாமல் கஷ்டத்தை அனுபவித்தன. இளைஞர்கள் பெற்றோரை பார்க்க முடியாமல் அவர்களுக்கு உதவி செய்ய முடியாத கஷ்டத்திலும் உழன்றார்கள். இந்த காலகட்டத்தில் நிறைய இளைஞர்கள் வீதியில் திரிந்த சூழலில்தான் donbosco படித்து முடித்தார். படித்து முடித்து இறைவனின் அழைத்தலை உணர்ந்து ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் குருவாகவும் அருள்நிலைப்படுத்தப்பட்டார். அதே ஆண்டு டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி அமலோற்பவ அன்னையின் திருவிழா. அந்நாளில் ஆலயத்தில் அவர் திருப்பலிக்காக தயார் செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு இளைஞன் வேகமாக சக்ரிஸ்டுக்குள் நுழைந்தான். என்றால் டிசம்பர் குளிர்காலம், ஏதோ கதகதப்பாக்கி கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் அவன் நுழைந்து விட்டான். அவனை பார்த்தவுடன் அங்கிருந்த சக்ரிஸ்டியன் அவரை விரட்டி விட்டார். ஆனால் donbosco, இல்லை இல்லை, அவர் என்னுடைய நண்பன் தான் என்று சொல்லி கதவை திறந்து வெளியே சென்று அந்த இளைஞன் அழைத்து வந்து, உன்னுடைய பெயர் என்ன என்று கேட்டார். அந்த இளைஞன் சொன்னான், பர்த்தலமேயு. உன் வயது பதினாறு, பெற்றோர் இருவரும் இல்லை, திருப்பலிக்கு உதவி செய்ய தெரியுமா? தெரியாது ஃபாதர். donbosco யோசிக்கிறார். பிறகு கேட்கிறார், உனக்கு விசில் அடிக்க தெரியுமா? ஆ, சூப்பரா அடிப்பேன். அப்போ வா என்னோட இரு என்று சொல்லி ஆலயத்தில் வைத்து கொண்டே திருப்பலி நிறைவேற்றி முடிக்கிறார். பிறகு அவனோடு நேரம் செலவழித்து, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீ வா, உன்னுடைய நண்பர்களையும் அழைத்து வா, நாள் முழுவதும் இங்கே சந்தோஷமாக இருக்கலாம் என்று சொல்லி அனுப்பிவிடுகிறார். மறுவாரம் பர்த்தலமேயு தன்னுடைய மற்ற நண்பர்களோடு வருகிறார். ஒவ்வொரு இளைஞருமே கிழிந்த ஆடையோடும் அழுக்கான முகத்தோடுமே வந்து சேர்கிறார்கள். அவர்களை பார்த்து அவர்களோடு பேசி அவர்களோடு கதைகளை சொல்லி அவர்களோடு ஜெபிக்க தொடங்குகிறார் donbosco. நாளடைவில் தொழிற்சாலைகளை சென்று சந்திக்கிறார். ஊருக்கு வெளியில் இருக்கின்ற அந்த குடிசைகளை சென்று சந்தித்து இளைஞர்களோடு பேசுகிறார். இளைஞர்கள் போதையிலும் வேலையில்லாத விரக்தியிலும் மனச்சோர்விலும் சூழ்ந்திருந்த அந்த வேளையில் அவர்களை அழைத்து அவர்களோடு விளையாடுகிறார், அவர்களோடு ஜெபிக்கிறார். சற்று யோசித்து பாருங்களே, இளைமை இளமை பருவம் என்பது துடிப்பு மிக்க பருவம். யார் என்ன சொன்னாலும் சுயமாக சிந்திக்க வேண்டும் என்று நினைக்கிற பருவம். அதிலும் குறிப்பாக தவறான வழிகளுக்கு செல்லக்கூடிய இளைஞர்களை அவ்வளவு எளிதில் கொண்டு வந்து திருத்திவிட முடியாது. ஆனால் donbosco முயற்சி செய்கிறார். எத்தனையோ முறை அவருக்கும் எதிர்ப்புகள் வந்திருக்கும். எத்தனையோ முறை இளைஞர்கள் சொல்வதை கேட்காமல் சென்றிருப்பார்கள். அவருக்கும் ஆதங்கமும் கோபமும் வந்திருக்கலாம். ஆனால் அனைத்தையும் இதயத்துக்குள் வைத்துக்கொண்டு வெளியிலே சிரித்து அந்த இளைஞர்களை வர வைத்து இளைஞர்களோடு கலந்துரையாடத் தொடங்குகிறார். அவர் சொல்கிறார் இளைஞர்களிடம், நீ புனிதமாக வாழ்வதற்கு மூன்று கோட்பாடுகள் அல்லது மூன்று சூத்திரங்கள், ஃபார்முலா சொல்கிறேன் என்று சொல்கிறார். அது என்னது மூன்று? சந்தோஷமாக இரு, படி, ஜெபி, மூன்றாவது நல்லது செய். இதுதான் அவர் சொல்லுவது. ஆக இந்த நோக்கத்தோட இளைஞர்களை சந்தித்து தொடர்ந்து அவர்களோடு உரையாடி உரையாடி அவர்களை ஒன்று சேர்க்கிறார். புனித donbosco ஜெபிக்கும் பொழுதும் உடனிருந்தார், விளையாடும் பொழுதும் உடன் இருந்தார். ஓய்வு நேரம், ரெக்ரியேஷன் என்று சொல்கிறோமோ சொல்கிறோமே, ஓய்வு நேரத்தை கூட இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டு இளைஞர்களை வழி நடத்தினார். இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகமாக வரத் தொடங்கியதால் ஒரு வீடெடுத்து இளைஞர்களை தங்க வைத்தார். வீட்டின் ஓரத்திலேயே இளைஞர்களுக்கு பாடம் நடத்த தொடங்கினார். நாளடைவில் இளைஞர்களுக்காகவே இந்த மறைப்பணியை முழுமையாக எடுத்துச் செல்ல ஒரு துறவற சபை தொடங்கலாம் என சொல்லி முடிவெடுத்தார். சரி, இப்பொழுது யாரு பெயரில் துறவற சபையை தொடங்குவது? கடந்த காணொளியில் நீங்கள் பார்த்திருக்கலாம், புனித பிரான்சிஸ் சலேசியாருடைய வாழ்க்கையை பற்றி நாம் அறிந்தோம். புனித பிரான்சிஸ் சலேசியாரிடம் இருந்த அந்த பொறுமை, விடாமுயற்சி, தேடல், சிறுவர்களை தேடிச் சென்ற அந்த பண்பு அனைத்தும் தொன்போஸ்கோவை ஈர்க்கிறது. எனவே தான் தொடங்கிய சபைக்கு, துறவற சபைக்கு புனித சலேசியாரின் பெயரிலே வைக்கிறார். இன்று சலேசியர்கள் உலகம் முழுவதும் வியாபித்து இளைஞர்களுக்கு குறிப்பாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, புனித தொன்போஸ்கோவின் வாழ்க்கையிலிருந்து எண்ணற்ற வாழ்க்கை பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். ஆனாலும் கூட இந்த குறிப்பிட்ட நிகழ்வு எதற்காக இளைஞர்களுக்காக அவர் சபையை தொடங்கினார் என்ற இந்த கேள்வியில்தான் நான் தேடத் தொடங்கினேன். இந்த கேள்விக்கு பதிலாக நான் கண்டுகொண்டது வாய்ப்புகளை பயன்படுத்துதல். donbosco வாழ்ந்த அந்த காலகட்டம் இளைஞர்கள் ஒரு திக்கு தெரியாத சூழலில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த இளைஞர்கள் அப்படியே போய்விடக் கூடாது, அவர்களை வழிநடத்த வேண்டும், அவர்களுக்கு ஒரு நல்வ நல்ல பாதையை காட்ட வேண்டும் என சொல்லி donbosco விரும்பினார். அந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்தி கொண்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் வாய்ப்புகளை பயன்படுத்துகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள்தான் சந்தோஷமாகவும் இருக்கிறார்கள், சாதித்தும் இருக்கிறார்கள். உதாரணமாக ரொம்ப எளிமையான உதாரணத்தை எடுத்துக்கொள்வோமே. வீட்டில் பிள்ளைகள் வெளியூரில் படிக்கிறார்கள் அல்லது வெளியூரில் வேலை செய்கிறார்கள் என்றால் வீட்டில் உள்ள பெற்றோர்கள் பெரும்பாலும் நிறைய சந்தோஷமாக சமைத்தெல்லாம் சாப்பிட்டு விட மாட்டார்கள். நன்றாக சமைத்து சாப்பிடுங்கள் என்று சொன்னால் கூட பிள்ளைகள் எல்லாம் வெளியூர்ல இருக்காங்கப்பா, வரட்டு சாப்பிடுவோம் என்றுதான் சொல்வார்கள். எப்பொழுது பிள்ளைகள் வீட்டுக்கு வருகிறார்களோ அதுதான் அவர்களுக்கான ஒரு வாய்ப்பு. நன்றாக சமைத்து பிள்ளைகளையும் கவனித்து தானும் நன்றாக சாப்பிடுவார்கள். இரண்டாவது ஒரு உதாரணம், பத்தாவது காணொளியில் இறை ஊழியர் நாகாய் தகாஷி அவர்களை பற்றி நாம் பார்த்தோம். அறிவியலாளர், ஆராய்ச்சியாளர், மருத்துவர் நாகாய் தகாஷி இரண்டாம் உலகப் போரின் போது நாகசாகியில் போடப்பட்ட அணுகுண்டினால் அவருடைய வீடு, அவருடைய மனைவி, அவருடைய ஆய்வு குறிப்புகள் அனைத்தும் தீயில் கருகி அழிந்தன.
மிகுந்த வேதனையோடு தலையில் தான் பட்ட காயத்தில் கட்டுப்போட்டு கொண்டு அமர்ந்திருக்கிறார். விரக்தி தான் மனதில். ஆனால் திடீரென்று யோசிக்கிறார், உலகிலேயே முதல் முறையாக அணுகுண்டு ஜப்பானில் தான் போடப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அப்படி என்றால் இந்த அணுகுண்டு விளைவினால் வரக்கூடிய நோய்கள் என்னென்ன என்பதை குறித்து ஆய்வு செய்வதற்கு கடவுள் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் என்று புத்தகத்தில் எழுதுகிறார். லீவிங் my beloved children என்ற புத்தகத்தில், என் அன்புக்குரிய குழந்தைகளை விட்டுவிட்டு என்ற பெயரில் நானும் கூட அந்த புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்திருப்பதை ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். ஆக வாய்ப்பை எப்படி அவர் பயன்படுத்துகிறார் பாருங்கள். அழிவுதான், இரத்தம்தான், இழப்புதான். ஆனால் அதற்கு மத்தியிலும் ஆய்வுக்கான ஒரு வாசல் திறந்திருக்கிறது என்பதை அவர் கண்டுகொண்டார். பள்ளிக்கூடங்களிலே ஆசிரியர்களை பாருங்களேன், எந்த ஆசிரியர்களை மாணவர்கள் எப்போதும் நினைவில் வைத்திருக்கிறார்கள்? ஆசிரியர் பணிக்காக தவமாய் தவம் இருந்த அந்த ஆசிரியர்கள் பணி கிடைத்தவுடன் தான் நடத்துகிற பாடங்களை எப்படி கிரியேட்டிவாக புதுமையாக நடத்துகிறார்களோ அப்பொழுதுதான் மாணவர்கள் ஆசிரியர்கள் நினைவில் வைத்திருக்கிறார்கள். ஆசிரிய பணி என்பது ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தக்க முறையில் பயன்படுத்துகிறவர்கள் தான் மாணவர்களோடு என்னாலும் நன்றியோடு பயணிக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, இன்னொரு உதாரணத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அது இந்த வாரம் நடந்தது. ஒரு தாய் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார். உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். என்னை ஜெபிக்க அழைத்தார்கள். ஜெபித்து நோயில் பூசுதல் கொடுத்த பொழுது சுற்றிலும் பார்த்தேன், அவருடைய பிள்ளைகள் எல்லோரும் நின்றார்கள். எனக்கு ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஏனென்றால் அவர்கள் எல்லோரும் பகையாளிகளாக பிரிந்திருந்தவர்கள். தாய் மரணத்தில் உயிருக்கு போராடுகிறார் என்று தெரிந்தவுடன் எல்லா சகோதர சகோதரிகளும் உடன் வந்து சமாதானமாகிவிட்டார்கள். தாயை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஜெபித்து முடித்த பிறகு அந்த அம்மாவிடம் நான் சொன்னேன், அம்மா கவலைப்படாதீர்கள், உங்கள் பிள்ளைகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் என்று சொன்னேன். அந்த தாயால் கை கால்களை அசைக்க முடியாது. ஆனால் தலையை மெல்ல ஆட்டினார். எல்லோருக்கும் அவ்வளவு சந்தோஷம். நம்முடைய ஊர்களிலுமே இது நடக்கலாம். நம்முடைய ஊர்களிலும் இது போன்ற எத்தனையோ நிகழ்வுகள் இருக்கின்றன. சில குடும்பங்கள் பகையாக இருப்பார்கள், பேசவே மாட்டார்கள், பார்த்தால் கூட திரும்பிக் கொள்வார்கள். ஆனால் வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கிறது என்றால் ஒரு திருமணமாக இருக்கலாம், அல்லது வேறு ஒரு நல்ல நிகழ்வாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் ஒரு இறப்பு நிகழலாம். இந்த சந்தர்ப்பங்களை, இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி குடும்பம் உடனடியாக சேர்ந்து கொள்வார்கள். வாய்ப்புகளை பயன்படுத்துபவர்கள் தொடர்பாக உளவியல் ஆய்வுகள் என்ன சொல்கிறது என்பது குறித்து நான் தேடி வாசித்தேன். அதில் ஒரு குறிப்பிட்ட ஆய்வு, வாய்ப்புகளை பயன்படுத்துகிறவர்கள் இரண்டு வகையாக பிரிக்கலாம். Fixed mind set of people and growth mind set of people. அது என்னது? Fixed mind set of people என்பவர்கள் வாய்ப்புகள் வரும் பொழுது இருக்கிறது போதும்பா, நாம் என்ன இப்போ மோசமாக இருக்கிறோம், நல்லா தானே இருக்கிறோம், ஏ, இதெல்லாம் மாற்ற முடியாது, இருக்கிறதே சந்தோஷமா இருக்கிறோம், இப்படியே போங்க என்று சொல்லுவார்கள். கடிவாளம் கட்டப்பட்ட குதிரை போல ஒரே திசையில் போய் கொண்டிருப்பார்கள். பெருங்கல்லை காலில் கட்டினால் இழுத்து கொண்டு நடப்பது எவ்வளவு சிரமமோ அதே போல அவர்களை வேற ஒரு சிந்தனைக்கு அல்லது வேற ஒரு பார்வைக்கு நகர்த்துவது மிக சிரமம். Fixed mind set of people. மற்றவர் growth mind set of people. அவர்கள் நன்றாக யோசிப்பார்கள், திட்டமிடுவார்கள், செய்து பார்ப்பார்கள், பிழை இருந்தால் திருத்திக் கொள்வார்கள், புதிய சிந்தனை வந்தால் ஏற்றுக்கொள்வார்கள். வாழ்க்கையில் இந்த வாய்ப்புகள் வரும் பொழுது ஃபிக்ஸ்ட் மைண்ட் செட்டில் இருப்பவர்கள் வாழ்க்கையில் சாதிப்பதில்லை, மாறாக குரோத் மைண்ட் செட்டில் இருப்பவர்கள் தான் வாழ்க்கையில் சாதிக்கிறார்கள் என்று அந்த ஆய்வு குறிப்பிடுகிறது. அன்புக்குரியவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் தொழில் தொடங்க யோசித்துக் கொண்டிருந்தாலும் சரி, அல்லது ஒரு மினிஸ்ட்ரி புதிய பணியை முன்னெடுக்க யோசித்துக் கொண்டிருந்தாலும் சரி, உங்களாலும் முடியும். அன்புக்குரியவர்களே, புனித donbosco தன் வாழ்ந்த காலத்து சமூக சூழலை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இளைஞர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என நினைத்தார். இளைஞர்களுக்கு ஒளி விளக்காக மாறினார். துறவற சபையை தொடங்கி உலகம் முழுவதும் அவருடைய சகோதரர்கள் வழியாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். உளவியலும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்கிற குரோத் மைண்ட் செட் பீப்புள் தான் வாழ்க்கையில் சாதிக்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் யதார்த்த அனுபவம் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிற பொழுதுதான் அங்கே சமாதானம் நிலவுகிறது. வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிற பொழுதுதான் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கிறது. வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிற பொழுதுதான் ருசியான உணவும் கிடைக்கிறது என்பதை பார்க்கிறோம். நீங்கள் நலமோடு மகிழ்ந்திருக்க இறைவன் எந்நாளும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.